வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு செய்ய போகக்கூடிய ரெசிபி கோழியோட கல்லீரல் வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கோழியோட கல்லீரலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா, பாதி எலுமிச்சப்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, 2 வத்தல் மிளகா, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கினதும் ஊற வச்சு வச்சுருந்த chicken கல்லீரலை சேர்த்துருக்கிறேன். கல்லீரல் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா வற்றி இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்து அடுப்பு அணைச்சிட வேண்டியதான். சூடான சாதத்தில் இந்த தொக்கை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.